ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு குழம்பு சூப்பு எப்படி ஈஸியான ஸ்டெப்பில் வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். வேறு எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இது வந்து வதக்கி வச்சுக்கலாம். இது வந்து ஆறட்டும். நான் வந்து 1 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். இது வந்து பெருசாக நண்டு வந்து பெருசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரெண்டாக வந்து கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு வந்து மசாலா வந்து எதுவுமே வந்து அரைக்க தேவையில்ல. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து ஆறிடுச்சு. இதில் ஒரு 4 பல் தேங்காய், ஒரு கொஞ்சமாக கடலை வந்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து குழம்பு கெட்டியாகிறதுக்கு மட்டும்தான். நிறைய பேர்த்துக்கு நண்டு குழம்பு வைக்க தெரியாதுங்கிறதுனாலயே யாரும் வந்து அவ்வளோ விரும்ப மாட்டீங்க. இந்த ஸ்டெப்பில் வச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூனு தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், வெந்தயமும் போட்டுக்கலாங்க. நமக்கு வந்து மீன் குழம்பு மாதிரி இருந்தால் வெந்தயம் வேணும். இது வந்து புளி ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நீங்கள் எது வந்து ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து வேண்டாம், அதனால் நான் பண்ணலை. இப்போ வந்து அரைச்சி வச்சதை ஊற்றிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து புளியும் ஊற்றலாங்க. புளி ஊற்றினா வந்து கொஞ்சம் மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் வந்து நம்ம புளி வந்து நான் வந்து ஆட் பண்ணல. உப்பு, மஞ்சள் தூள் இது மட்டும் ஆட் பண்ணி நல்லா தேவையான அளவு நிறைய தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே நண்டு வந்து எல்லாம் போட்டுக்கலாம். இது அது ஃபஸ்ட்லேருந்தே வந்து கொதியில் வெந்தால் தான் நல்லா வேகும். இந்த மாதிரி நண்டு முழுகிற மாதிரி நிறைய தண்ணி விட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். 5 நிமிஷம் கொதிக்க விட்டு மல்லி இலை போட்டு இறக்கலாம். Thank you so much. என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.